இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஒரு சூப்பரான புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் சிறுபருப்பும் கடலைப்பருப்பும் சேம் ரேஷியோவில் எடுத்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் வேக வச்சுக்கலாம். அண்ட் நான் இன்றைக்கி வந்து மண்சட்டியில் தான் சமைக்க போகிறேன். நல்லா கடலெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, ஃப்ளேவருக்காக ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறம் பூண்டு வந்து நான் தோல் உரிக்காமல் நல்லா தட்டி போட்டுக்கிறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வதங்கட்டும். அண்ட் பேரலாக அந்த சைடு வந்து சாப்பாடும் வெந்துட்டுருக்கு, பருப்பும் வெந்துட்டுருக்கு. அண்ட் கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காயெல்லாம் நல்லா வேகட்டும். அண்ட் காய் வந்துட்டு இருக்கனால ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கலாம். காய் வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்டார்டிங் தாளிச்சோம்னா அதே தாளிப்பை கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் தாளித்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.